கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, அவன் அதிலே செய்த வேலைக்கு எகிப்து தேசத்தை நான் அவனுக்கு கூலியாக கொடுத்தேன், எனக்காக அதை செய்தார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்குரிய பதிலை முந்தின வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ளலாம். ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு எகிப்து தேசத்தை கொடுக்கிறேன். அவன் அதன் ஏராளமான ஜனத்தை சிறைபிடித்து அதன் ஆஸ்தியை சூறையாடி அதன் கொள்ளை பொருளை எடுத்து கொள்வான். இது அவனுடைய சேனைக்கு கூலியாய் இருக்கும். எகிப்து தேசத்தை நேபுகாத்நேச்சாருக்கு ஆண்டவர் கூலியாக கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அதனால நேபுகாத்நேச்சாரின் மூலமாக இந்த காரியங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டு வரக்கூடிய காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, எனக்காகவே கர்த்தர் அதை செய்தார் அப்படின்னு சொல்லி வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் அனுமதித்துதான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள வேண்டும். எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருப்பதற்கு காரணமும் இது ஆண்டவருடைய ப்ரீ பிளான். நேபுகாத்நேச்சார் அவர்களை அடிமையாக கொண்டு போவதற்கு காரணமும் ஆண்டவருடைய ப்ரீ பிளான். இதை நம்ம உணர்ந்து கொள்ளும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறுவதில்லை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் என்றும் ஆனந்தம். ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிறவர். அவர் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் ஞானத்தோடு அவர் செய்கிறவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட வாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் நீர் அணு அணுவாக நீராகவே செய்கிறீர் என்பதை புரிந்து நாங்கள் வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.